Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அவல் தான் எடுத்திருக்கேன். அவல் புட்டு செய்ய போகிறேன். இந்த பாருங்கள், பேப்பர் அவல் எடுத்திருக்கேன். இது வந்து சீக்கிரமே ஊறிடும். கெட்டி அவலாக இருந்தால் கொஞ்சம் எப்படியும் ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் ஊற வைக்கணும். இது வந்துட்டு ஒரு 2 நிமிஷத்தில் நல்லா வந்துட்டு ஊறிடும். அதுக்காக தான் நான் இந்த அவல் எடுத்திருக்கேன். இந்த அவல் புட்டு செய்கிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் நல்லா புதுசு புதுசான ஒரு வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு வீடியோவாக உங்களுக்கு நான் போடுவேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த அவல் புட்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த அவல் புட்டு செய்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷான தேங்காவாக இருக்கணும். இந்த தேங்காய் வந்து இப்போ தான் நான் உடச்சி வச்சுருக்கேன். இந்த தேங்காய் ஏன்னா கொஞ்சம் உடச்சி 2 நாள் ஆன தேங்காய், இந்த மாதிரி இருக்கிற தேங்காய்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்மெல் வர மாதிரி இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக உடச்சி அப்போயே போட்டோம்னாக்கா ரொம்ப வாசமாக இருக்கிற மாதிரியும் இருக்கும். அதுக்காக தான் உடச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த அவல் வந்து இருக்குது. இதை வந்துட்டு ஃபஸ்ட்டு பச்சை தண்ணியில் ஒரு வாட்டி நான் கழுவிட்டு வந்துடுறேன். இது வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இதை வந்து தண்ணி ஊற்றி பச்சை தண்ணியில் ஒரு வாட்டி நான் வந்து கழுவிக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் அழுக்கு கொஞ்சம் இதாக இருக்கிற மாதிரி இருக்கும். கழுவி ஊற்றிடலாம். அவளும் வந்து பச்சை தண்ணியில் வந்து 2 வாட்டி நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ வந்துட்டு சுடு தண்ணி பாருங்கள், சுடு தண்ணி போட்டிருக்கேன். நல்லா சுடு தண்ணியில் வந்து கொதிச்சிருச்சு. இப்போ வந்து இந்த அவல் வந்து முழுகிற அளவுக்கு, ரொம்ப இல்லை, முழுகிற மாதிரி. ஏன்னா இந்த பேப்பர் அவளுங்கிறதுனால நிறையா தண்ணி இதுக்கு தேவைப்படாது. முழுகிற அளவு இருந்தால் போதும். இந்த பாருங்கள், அவ்வளோதான். தண்ணி கொஞ்சம் மேலே லைட்டாக தண்ணி இருக்குது பாருங்கள். இது போதும் தண்ணி. இதை வந்துட்டு அப்படியே நம்ம இதை மூடி வச்சிடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்குவோம். கொஞ்சமாக உப்பு, ஏன்னா உப்பு போட்டாக்கா கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட். அதுக்காக தான். கடைசியாக கூட போட்டு உப்பை போட்டு அப்படியே நம்ம அதில் கிளறிடலாம். இருந்தாலும் இப்போ அந்த தண்ணியிலே கொஞ்சம் இதாகும்ல, அதுக்கு தான் அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு போயிட்டு நம்ம தேங்காவை திருவிட்டு வந்துடலாம். தேங்காய் திருவி வச்சுட்டேன் பாருங்கள். கொஞ்சோண்டு முந்திரி பருப்பு, கொஞ்சோண்டு திராட்சை. இப்போ வந்துட்டு நெய்யில் வந்து இந்த முந்திரி பருப்பையும் திராட்சையும் வறுத்துக்கலாம். கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம் இந்த முந்திரி பருப்பு வறுக்கிறதுக்கு. இந்த முந்திரி பருப்பும் திராட்சையும் வறுத்துக்கலாம். பாருங்கள், முந்திரி பருப்பு வறுத்தாச்சு. திராட்சையை போட்டுக்கலாம். பாருங்கள், ஊற வச்சிருந்தது நல்லா சூப்பராக ஊறிடுச்சு. பாருங்கள் பாருங்கள் எப்படி ஊறி இருக்குது நல்லா பொல பொல பொலன்னு. கெட்டியாக உலா இருந்ததுன்னா நீங்கள் ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா ஊற வைங்க. 5-6 நிமிஷம் ஊறும். இது பேப்பர் அவளுங்கிறதுனால நான் ஒரு 2 நிமிஷம் தான் தேங்காய் திருவுற நேரம் தான் ஊறி இருக்குது. எவ்வளோ இருக்குது பாருங்கள், நல்லா பொல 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 பொலன்னு. கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். நுணுக்கி வச்சுருக்கிறது தான்.
தேங்காய் போட்டுடலாம். தேங்காயெல்லாம் வந்துட்டு அளவுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வேணுங்கிற அளவு போட்டுடலாம். தேங்காய் எவ்வளோ போட்டாலும் நல்லாயிருக்கும் அவலில். சர்க்கரை போட்டுக்கலாம். நான் வந்து வெள்ளை சர்க்கரை போடுறேன். நீங்கள் வெல்லம் போட்டுக்கலாம், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அது போட்டுக்கலாம். எது போட்டாலும் நல்லாயிருக்கும் அது. நான் வந்து சர்க்கரை வந்துட்டு உங்கள் சர்க்கரையும் அளவுக்கு தகுந்த கொஞ்சம் நிறையா இனிப்பு சாப்பிடுவாங்க, சில பேர் கம்மியாக சாப்பிடுவாங்க. நான் ஒரு 3 இது 3 இது 4 போட்டுக்கிறேன், கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து இந்த பாருங்க, முந்திரி பருப்பு திராட்சை நெய்யில் வறுத்தது, அதையும் இதில் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சோண்டு நெய் இருக்குல்ல, அதை போட்டு பரட்டிக்கலாம். அவ்வளோதான். அப்படியே போட்டு எல்லாத்தையும் கலர வேண்டியதான். இந்த கப்பால் நம்ம ஒரு கப்பு போட்டோம், அவள் ஒரு குண்டா ஃபுல்லாக வந்துடுச்சு. அவ்வளோதான், அவல் புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக இருக்கும், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோதான், அவல் புட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஈஸியாக செஞ்சிடலாம் டக்குன்னு. குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த அவல் வந்து ரொம்ப ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குதுல. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ஸ்கூல் விட்டு வந்த டயத்துக்கு டக்குன்னு வந்து இதை கிளறி கொடுத்துடலாம். நீங்கள் அப்படியே அவலை வந்துட்டு அப்படியே ஊற வச்சு வச்சுருந்தீங்கன்னா தேங்காய்லாம் திருவி வச்சுட்டாக்கா அவங்க வந்தோடனே டக்குன்னு அப்படியே திருவி அப்படியே வந்து போட்டு கிளறி கொடுத்துடலாம். இது ரொம்ப நேரமும் இருக்கும், ரொம்ப வீணாக தேங்காய் வந்து போட்டிருக்கோம். தேங்காய் வதக்கிட்டு கூட இதில் போடலாம். ரொம்ப நேரம்னாக்கா கொஞ்சம் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.